அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நிறைய பேர் மனதில் திருமணம் நடக்கும்போது மழை பெய்தால் நல்லதா கெட்டதான்னு ஒரு சந்தேகம் நிலவுது. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஐந்தறிவு வரை உள்ள ஜீவன்கள், தாவரங்கள் போன்ற இயற்கையின் அங்கங்களாய் திகழும் ஜீவன்களை அசைவு வைத்து நல்லது கெட்டதை அனுபவிப்பது சகுனம் பார்ப்பதாகும். ஒவ்வொரு நல்ல செயல்களை தொடங்கும் போதும் நாம் சகுனம் பார்க்கிறோம். அதேபோல் திருமண விழாவின் போது அதிக அளவில் நாம் சகுனங்கள் பார்க்கிறோம். திருமணம் நடக்கும்போது மழை பெய்வதும் நல்ல சகுனமா அல்லது கெட்ட சகுனமா என்பதை பற்றி பார்ப்போம். திருமணம் என்பது ஆயிர காலத்து பயிர் என்று அனைவரும் கூறிக்கொண்டு இருப்போம். அத்தகைய திருமணமானது அன்றைய காலத்தில் பிரம்ம முகூர்த்தமான காலை நேரத்தில் மட்டுமே நடத்தப்பட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இரவில் நடக்கிறது. கருத்தில் கொள்ளுங்க. மழை பெய்வது ஒரு இயற்கை நிகழ்வாகும். மழை பொழிவது அனைவரின் மனதிலும் ஒரு மகிழ்வை கொடுக்கும். அந்த மகிழ்வானது வறண்ட நிலத்தில் உள்ள பயிர்களை உயிர்ப்பிக்கிறது. அந்த வகையில் வைத்து பார்க்கும்போது திருமண நாளன்று மழை பெய்வது அந்த மணமக்களின் அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. மழையானது ஆசீர்வாதம், தூய்மை, ஒற்றுமை மற்றும் வளம் ஆகியவற்றை குறிக்கிறது. எனவே நமது வாழ்க்கையில் முக்கிய நாட்களில் மழை பெய்வது நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. மழை என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. எனவே திருமண நாளன்று மழை பெய்தால் அந்த மணமக்கள் மழையினால் ஆசீர்வாதப்படுத்தப்படுகிறார்கள், இயற்கையால் ஆசீர்வாதப்படுத்தப்படுகிறார்கள், தெய்வத்தால் ஆசீர்வாதப்படுத்துகிறார் என்ற கருத்து. மழை பெய்வதும் நமக்கு தேவையான நீர் மற்றும் வளமை கிடைக்கும். அதேபோல் திருமணம் நடக்கும்போது, திருமணம் நடைபெறும் போதும் மழை பெய்தால் அந்த மணமக்கள் ஒற்றுமையும் அவர்களின் எதிர்காலத்துக்கு தேவையான நிறைந்த செல்வத்தை பெற்று நல்ல வளமுடன் வாழ்க்கை தொடங்குவார்கள் என சாஸ்திரம் கூறுகிறது. மழை பெய்து முடிந்ததும் ஒரு புதிய ஆரம்பத்துக்கான வழி கிடைத்துவிட்டது என்று அர்த்தமாகும். எனவே திருமண நாளில் மழை பெய்வதால் திருமணம் முடிந்து புதிய தம்பதியர்கள் தங்களை புதிய வாழ்க்கையில் தெளிவான மனநிலையுடன் இருப்பார்கள் என்று பொருள்படும். எனவே திருமணத்தின் போது மழை பெய்வது மிகவும் நல்ல சகுனமாகும். தம்பதிகளின் மேல் மேலும் வளர்ச்சியடையும், மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாது என்பதை குறிக்கும் என்பது சாஸ்திர கருத்து. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.